வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? சீனா இந்தியா இடையேயான அந்த ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, அது கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் நடந்த மோதல் காரணமாக பயங்கரமாக ஃபெயிலியர் ஆனிச்சு. இப்போ பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்தியாவுடைய அஃபீஷியல்ஸு மற்றும் சீனாவுடைய அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிருக்காங்க. அதில் ஒவ்வொரு கட்ட பேச்சுவார்த்தையிலையும் சுமூக முடிவு ஏற்படுவதன் எதிரொலியாக சீனாவுக்கு போகக்கூடிய நம்ம டூரிஸ்டுகள், இந்தியாவிலிருந்து சீனாவுக்கு போகக்கூடிய சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்குது அப்படிங்கிற ஒரு டேட்டா கிடைச்சிருக்கு. கடந்த 100 நாட்களில் மட்டும் 85,000 இந்தியர்களுக்கு விசா வந்து கிடைச்சிருக்கான். சீனா போவதற்கான விசா 85,000 இந்தியர்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை பார்க்க முடியுது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம்? நேஷனல் ஹெரால்டு கேஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கேஸில் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தியுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய 700 கோடி ரூபாய் சொத்தை முடக்குவது தொடர்பாக நோட்டீஸ் அனுப்புனாங்க சமீபத்தில் இடி. இப்போ நேஷனல் ஹெரால்டு கேஸில் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க அமலாக்கத்துறை. ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் இருக்குல்ல, இந்த நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க அமலாக்கத்துறை. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? கவர்னர் ரவி அவர்களை தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சந்திப்பதற்கு நேரம் கேட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. எதுக்காக திடீர்னு ஆளுநரோட சந்திப்பு அப்படின்னா, திமுக அமைச்சர் பொன்முடி சமீபத்தில் ஹிந்து மதம் குறித்து இழிவாக பேசியிருந்தார். ஹிந்து மதத்தில் இரண்டு பெரிய கிளைகளாக இருக்கக்கூடிய சைவம் வைணவம் குறித்து ரொம்ப அவதூறாக பேசியிருந்தாரு. பெண்களையும் கொச்சைப்படுத்தி பேசியிருந்தாரு. அதனால திமுகவுடைய இந்த அமைச்சரவையிலிருந்து, கவர்மெண்ட் அமைச்சரவையிலிருந்து பொன்முடியை டிஸ்மிஸ் பண்ண வலியுறுத்துவது தொடர்பாக தமிழக பாஜக மாநில தலைவர் கவர்னரை சந்திக்க போறாராம். இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? இந்த டாபிக்காக தான் இன்னைக்கு வீடியோவே போடுறேன். என்ன டாபிக் தெரியுமா? எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இருக்கார்ல, அவர் இன்னைக்கு செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. ஆல்ரெடி பாஜக அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது கன்ஃபார்மு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சில நாட்களுக்கு முன்பாக தெள்ள தெளிவாக என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, பாஜக அதிமுகவுடைய கூட்டணி ஆட்சி 2026 மலரும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாது, அமித்ஷா அப்படி சொல்லவே இல்லை. பாஜக அதிமுகவுடைய கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு தான் சொன்னாரே தவிர கூட்டணி ஆட்சி அரசுல பங்கு அப்படிங்கிறதெல்லாம் அவர் எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருக்காரு. எப்படி வடிவேலு சரத்குமாருடைய காமெடியில தங்கப்ப தக்கம், தங்க பதக்கம் இல்ல தங்கப்ப தக்கம் அப்படின்னு சரத்குமார் சொல்லுவார்ல, அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. தெளிவா பாஜக அதிமுகவுடைய கூட்டணி ஆட்சி தான் நடக்கும், ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க பாஜக. இப்ப திடீர்னு அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை அப்படின்னு பல்ட்டி அடிச்சிருக்காரு EPS. ஒருவேளை டெல்லி மேலிடம் இதுக்கும் சம்மதம் தெரிவிச்சாங்கன்னா, அண்ணாமலை டே 1ல இருந்தே திராவிட கட்சிகளோடு சவகாசம் வேண்டாம், திமுக அதிமுகவோட கூட்டணி வேண்டாம், திமுக மாதிரி தான் அதிமுகவும் வேண்டாம் அப்படின்னு முத நாள்ல இருந்து சொல்லியிருக்காரு. ஆனா டெல்லி மேலிடம் திமுக ஆட்சியை வீழ்த்தணும் அப்படின்னா கூட்டணிக்கு போக வேண்டியது அவசியம் அப்படின்னு அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கு.
சரி, கூட்டணி வச்சது தான் வச்சிங்க. இப்போ தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்புல இருந்து அவர் விலகினார் பார்த்தீங்களா, இதுலேயே பெரிய சோகத்தில் இருக்காங்க. சில பேர்லாம் ஓட்டு போட மாட்டோம் என்டிஏவுக்கு அப்படின்னா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்குள்ள இன்னொரு சோகம் என்ன அப்படின்னா, சரி கூட்டணி ஆட்சியாவது நடக்க போது வரும் அப்படின்னு தொண்டர்கள் ஒரு பக்கம் கொஞ்சம் மகிழ்ச்சியா இருந்தாங்க. அதுக்கும் எடப்பாடி பழனிசாமி இப்ப வேட்டு வச்சிருக்காரு, கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ சுத்தமா பாஜகவுடைய வாக்குகள் அதிமுகவுக்கு விழுகாது அப்படின்னா நான் நினைக்கிறேன். ஒன்னு, கூட்டணியில பங்கு அப்படின்னு அதிமுக ஒப்புதல் தெரிவிச்சாங்கன்னா பாஜகவுடைய வாக்குகள் என்டிஏவுக்கு அதிகமாக விழுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஓட் டிரான்ஸ்பர் நடக்கும். பாஜகவுடைய வாக்குகள் அதிமுகவுக்கு விழுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதிகாரத்துல எல்லாம் பங்கு கிடையாது, ஜஸ்ட் கூட்டணி மட்டும்தான், உங்களுக்கு ஆட்சியில எல்லாம் பங்கு தர முடியாது அப்படின்னு EPS சொன்னார்னா டெஃபினட்டா பாஜக தொண்டர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஓட்டு போட தயாராக இல்லை அப்படிங்கிறதா கள நிலவரமா இருக்கு. டெல்லி மேலிடம் ஒரு தடவைக்கு 2-3 தடவை அதிமுக கிட்ட கூப்பிட்டு பேசுறது நல்லது. ஏன்னா இல்லைன்னா அப்படியே பல்ட்டி அடிச்சிருவாரு EPS. ராஜ்யசபால சீட்டு தருவோம் தேமுதிக கூட்டணிக்கு வந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரண்டி கொடுத்திருந்தாரு 2024. ஆனா என்ன நடந்துச்சு? அதிமுகவோடு தேமுதிக கூட்டணிக்கு வந்துச்சு. இப்ப ராஜ்யசபா சீட்டெல்லாம் நான் எப்ப தருவேன்னு சொன்னேன் அப்படின்னு EPS பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால எப்ப வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் எடப்பாடி பழனிசாமி பல்ட்டி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால டெல்லி மேலிடம் 1க்கு 2-3 தடவை கூப்பிட்டு பேசி கூட்டணி ஆட்சி அப்படின்னா கூட்டணி இருக்கட்டும், இல்லைன்னா அப்பவே கலைச்சுட்டு போயிருங்க, அதிமுக இப்படிப்பட்ட அதிமுக நமக்கு தேவையில்லை அப்படின்னு தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக ஒருமித்த கருத்தாக இதை தெரிவிக்கிறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.